நீங்க எல்லாரும் ஒரு விஷயத்தை யோசிக்கலாம் பிராமணர்கள் அப்படிங்கிறது எண்ணிக்கை குறைவா இருந்தாலும் இந்த சின்ன எண்ணிக்கைக்கு உள்ள நிறைய உப்புகள் சொல்லுவா உடக்கில் என்ன கிழக்கு மேற்கு அப்படின்ட்டு உடற்க தான் இருக்கும் ஆனால் இதுல ஏகப்பட்ட கிழக்கு மேற்கு எல்லா இடத்துலையும் நம்மளை கிண்டல் பண்ணுறவா பார்த்தாள்னா வடகில் திங்கலை அடிச்சுக்கிறேன்னு சொல்கிறான் வடமா வாத்திமா அடிச்சுக்கிறேன்னு சொல்கிறான் பாரதியார் ஏற்கனவே சொல்லி போயிட்டார் ஆயிரம் உண்டு இங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகழ நீதி நாங்கள் எங்களுக்குள்ள என்னவாது இருந்துட்டு போறோம் பண்ணிட்டு போறோம் இதை பத்தி விமர்சிக்கிறதுக்கு வந்து தேவைகள் இல்லை நேற்றைக்கு இந்த சாம்பாஜின்ற படம் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது ராத்திரி சிவாஜி மராட்டிய ராஜா அவருடைய காலத்திற்கு பின்னர் அவருடைய மகனான சாம்பாஜி எவ்வளவு ஒரு பராக்கிரமான ராஜாவாக இருந்தார் பிற இந்து ராஜாக்கள் அவர்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாத அவரை எப்படி அவுரங்கசீப் கிட்ட காமிச்சு கொடுத்தா அப்படிங்கிறத பார்க்கும்போது நம்ம கண்ணில் ரத்தம் வழிஞ்சது அந்த அளவுக்கு இந்துக்கள் கிட்ட ஒற்றுமை குறைவு அந்த காலத்திலையும் இருந்தது இந்த காலத்திலையும் இருந்தது வியாபாரம் பண்றது இந்துக்கள் கிட்ட பண்ணுங்கோ அப்படின்னு ராமகோபாலன்ஜி அவருடைய எல்லா மீட்டிங்லையும் சொல்லுவார் இந்து ஒருங்கிணைப்பு வேணும் அப்படின்னு கேரளாவில் சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பத்திரிகை இந்துக்களை பற்றி ரொம்ப தாழ்வாக எழுதினப்போ அந்த பத்திரிகையை எல்லாரும் பகிஷ்காரம் பண்ணா அந்த பத்திரிகை வாபஸ் வாங்கினான் அந்த கருத்தை அது மாதிரி இந்துக்களை பற்றி தவறாக பேசுவதற்கான துணிவு யாருக்கும் எதற்கும் வரக்கூடாது ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்னாடி ஹோட்டல் லீ ராயல் மெரிடியன்ல பிஜேபியோட சோசியல் மீடியா ஆக்டிவிஸ்ட் சப்போர்டர்ஸோட மீட்டிங் ஒன்று நடந்தது நம்முடைய பினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் ஜி அவர்களும் முருகன்ஜி அவர்களும் அண்ணாமலை ஜி அவர்களும் எனக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பை நான் சொன்னேன் பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிறது ஒரு கலாச்சார பின்னணி கொண்ட கட்சி இந்த கலாச்சாரத்தோட வேர்கள் எங்க இருக்குன்னா கோவில்கள் இருக்கு அந்த வேர்களை நின்று பாதுகாத்து இருக்கக்கூடியவா கோவிலுடைய அர்ச்சகர்கள் சிவாச்சாரியார்கள் நீங்க எல்லாரும் பார்க்கலாம் டார்கெட் இந்த திராவிடர் அப்படின்னு சொல்லிக்கிறவா டார்கெட் பண்றதெல்லாம் எங்க டார்கெட் பண்றா வைதிகால டார்கெட் பண்ணல குடிமி பூனல்றது ரொம்ப காமனான விஷயம் அந்த காலத்துல எல்லாரும் குடிமி வச்சிருந்தா பூனல்றது ஆசாரியிலிருந்து விஸ்வகர்மால இருக்கிறவா எல்லாரிலிருந்து செட்டியார்ல இருந்து எல்லாருக்கும் பொதுவான விஷயம் பூணல் இப்போ அவ சமூக வாழ்வு நிறை கருதி அதை விட்டுட்டோம் பிராமணர்கள் மாத்திரம் பிடிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது ஆனா ஒரு கோவிலை பொறுத்துதான் சொல்றா கருவறையில எங்க எல்லாருக்கும் வேணும் கருவறையில பாகுபாடு வேண்டாம் கருவறையில எங்களை விடு அப்படின்னு சொல்றாங்க கோவில அர்ச்சகர்களை தான் தாக்குறா காரணம் என்னன்னா இந்த இந்து இசத்தோட வேர் எங்க இருக்குன்னா கோவில்கள் இருக்கு இந்த கோவில்களை கட்டி காக்க கூடியவர்களாக அர்ச்சகர்கள் இருக்கின்றோம் அர்ச்சகர்கள்னா ஆதி செய்வ சிவாச்சாரியார்கள் பட்டாச்சாரியார்கள் என பல்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்கின்றோம் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிறது இப்போ ஒரு பிரபல்யமா சொல்லப்பட்டு வருகின்றது ஆனால் ஹெச் ராஜாஜி அவர்கள் ஒரு ஒரு மீட்டிங்லையும் கேட்பார் ஏற்கனவே அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக இல்லையா அப்படின்ட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அண்ணா சொன்னார் எங்களுக்கு குலதெய்வம் சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன் அப்படின்னார் நான் சொன்னேன் மகாபரிவாலோட குலதெய்வம் அது ஹெச் ராஜாஜி ஒரு ஒரு மீட்டிங்லேயும் சொல்லுவார் அப்படின்ட்டு அது மாதிரி அந்த மதுரகாளி அம்மன் கோவில் கூட வேற ஒரு சமூகத்தை சார்ந்த அர்ச்சகர் தான் பூஜை பண்ணிட்டு இருக்காரு இவாளுக்கு வந்து என்னன்னா ஒரு பெரிய டைவர்ஷன் தேவைப்படுறது ஒரு வெள்ளம் அடிச்சுன்னு ஓடி வரும்போது ஒரு சின்ன காவால அதால் ஓட முடியாது அந்த வெள்ளம் ஓடுறதுக்கு ஒரு பெரிய நதி ஓடுறது மாதிரியான இடம் வேணும் அது மாதிரி இவாளோட பெரிய பெரிய பிரச்சனைகள் பெரிய பெரிய ஸ்கேம்ஸ் இதுல இருந்தெல்லாம் இவளுக்கு வந்து ஒரு எஸ்கேபிசம் வேணும் அப்படின்னா சின்ன விஷயத்துல நம்மளால டைவர்ட் பண்ண முடியாது பெருசா டைவர்ட் பண்ணோம்னா இந்த கோவில்கள்ல போய்ட்டு கலச்சு விட்டு இந்த கோவில்ல இருந்து பிரச்சனையை ஆரம்பிச்சாக்கா அவளுக்கு எல்லாத்துலயும் ஒரு டைவர்ஷன் கிடைக்கும்ன்றதுக்காக தான் அந்த உடனே செஞ்ச வேலை கோவில்கள் அப்படிங்கிறது நாங்க பல்வேறு இடங்கள்லயும் எங்க அர்ச்சகர்கள் சார்பாக ஒரு தெளிவை எப்பொழுதும் ஏற்படுத்தி கொண்டு வந்திருக்கின்றோம் சிவநாராயண்ஜி அவர்களையும் எங்களோட ஒரு விஜய் பிராமண சமூகத்துக்கிட்டயும் எங்களோட ஒரு விஜயாபனம் என்னன்னா கோவில்களுடைய அர்ச்சகர்களை ஆதரியுங்கள் ஒரு இந்த சமூகம் அப்படிங்கிறது ஒரு பெரிய தேர் இந்த சமூக தேருக்கு ஒரு பக்கம் அர்ச்சகர்களோ ஒரு பக்கம் வைதிகர்களோ இருக்கும் இந்த அர்ச்சகர்களும் வைதிகர்களோ அவ போற இடத்துல எல்லாம் இந்த சமூகத்தை கட்டி காக்கக்கூடிய கருத்துக்களை எடுத்து சொல்ல வேண்டும் அதற்கு வைதிகர்களையும் அர்ச்சகர்களையும் இந்த பிராமண சமூகம் ஆதரிக்க வேண்டும் ஒரு ஆளுமே நூத்தி நாற்பத்தி அஞ்சு கட்சி பெண்கள் பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரை ஒருத்தன நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க இவங்க பேசுகிறாங்க பேச்சு அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூமில் உட்காந்துட்டு ஏறமா பண்ணிகிட்டு இருந்தானே இந்த கும்பல்லாம் பாலியல் சுருண்டலை பற்றி பேசலாமா இந்தியா முழுதும் பாலியல் சுருண்டலை பக்காவாக பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்